நடிகை sanam shetty அப்படின்றவங்க இந்திய திரைப்பட நடிகை மற்றும் உருமாதி கலைஞர்னு சொல்லலாம். இவங்க இரண்டாயிரத்தி பதினாறுல மிஸ் தென்னிந்தியா அப்படின்ற பட்டத்தையும் வாங்கியிருக்காங்க. இவங்க முதன்மையா தமிழ், கன்னட படங்களை நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய திரைப்படத்துறையில காலெடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிறுவனத்துல மென்பொருள் பணியாளரா வேலை செஞ்சிருக்காங்க. இவங்க bigg boss தமிழ் பருவம் நான்குல போட்டியாளரா கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய சொந்த ஊர்னு பார்க்கும்போது பெங்களூர் தான். இவங்க நவம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துல பிறந்திருக்காங்க. இப்போ முப்பத்தி எட்டு வயசாகுது. பெங்களூரை சேர்ந்தவங்களா இருந்தாலுமே தமிழ்நாட்டுல சென்னையில தான் இவங்க இருக்காங்க. இவங்களுடைய அனைத்து தென்னிந்திய மொழிகளையும் சரளமா பேசக்கூடியவங்க. தன்னுடைய நடிப்புக்கும் தொழிலுக்கும் நன்மை அப்படின்ற மாதிரியும் கருதுறாங்க. கடந்த ரெண்டு வருஷமா பிரீத்தி கிச்சன்வேர் நிறுவனத்துடைய முகமாக சனம் இருக்காங்க. மிஸ் தென்னிந்தியா இரண்டாயிரத்தி பதினாறு போட்டியில கலந்துகிட்ட இவங்க துவக்கத்துல இரண்டு இடம் பெற்றாங்க. அப்போ முதலிடம் பெற்ற மீரா மிதுன் மோசடி நடவடிக்கைகள் காரணமா இவங்களுடைய பட்டம் ரத்து செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இவங்க மிஸ் தென்னிந்தியா இரண்டாயிரத்தி பதினாறு ஆனாங்க. இங்கிலாந்துல இருந்தப்போ இவங்க இலங்கை ஆவணப்படத்துல நடிச்சாங்க. இவங்களுடைய வெற்றிகரமான வடிவழகு தொழிலாளர் இவங்களுடைய பட வாய்ப்புகள் அப்படின்றதுமே கிடைச்சிட்டு இருந்தது. இறுதியில நடிப்பு தொழிலுக்காக சென்னைக்கு வந்திருக்காங்க. சனமுடைய முதல் படமான அம்புலி அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறமா இவங்க மலையாளத்துல சினிமா கம்பெனின்ற படத்துல நடிச்சாங்க. கே ராகவேந்திரா ராவினுடைய இண்டிட்டா அனாமயா படம் வழியா தெலுங்கு திரைப்படத்துறைக்கும் அறிமுகமாயிருந்தாங்க சனம். ஆனா இண்டிட்டா அனமையா படம் வெளியாகல. இவங்களுடைய அடுத்த படங்களான ஜே ஆர் கண்ணன் எழுதின தமிழ் படமான மாயை படமும் மலையாள படமான அஜித் ரவி பிரகாஷ் என்பவர் இயக்குன ராவு என்ற மலையாள படமும் மற்றும் மம்முட்டியோட ஜோடியா நடிச்ச தெய்வத்தின் ஸ்வந்தம் கிளீட்ஸ் போன்ற படங்கள்ல நடிச்சு அந்த படங்கள் தான் ரிலீஸ் ஆயிருக்கு.